ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது என்னோடய செகண்ட் வீடியோ. நான் ஆல்ரெடி சொல்லியிருந்த மாதிரி இங்கே நான் ஷேர் பண்ணுற விஷயங்கள் எல்லாம் என்னோட தேடல், அது மூலமாக எனக்கு கிடைச்ச அனுபவம், எனக்கு கிடைச்ச ஆன்சர் அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். நிறைய ப்ரில்லியண்டானவங்க, ஜீனியஸானவங்க இருப்பீங்க. அவங்களுக்கெல்லாம் ஒரு சில விஷயங்கள் ஒரு சில விஷயங்கள் முரண்பாடாக தோணலாம். அது ஏதோ சொல்லுவாங்களே உருட்டா, அந்த மாதிரி கூட தோணலாம். என்னோட தேடல், என்னோட அனுபவங்கள், என்னை பொறுத்த வரைக்கும் இதுதான் ஆன்சர் அப்படிங்கிறத மட்டும்தான் நான் ஷேர் பண்ணுறேன். ஸோ அதை திரும்பவும் நான் ரெஜிஸ்டர் பண்ணிக்கிறேன். ஓகே, டாபிக் போகலாம். குரானில் ஒரு வார்த்தை வரும், நீங்கள் உங்கள் குழந்தைகளுக்கு கொடுக்கும் ஒவ்வொரு முத்தத்திற்கும் உங்களுக்கு சொர்க்கத்தில் பதவி உண்டு அப்படின்னு. ஏன்னா முத்தம் அந்த அளவு புனிதமான ஒரு உணர்வு. பட் எல்லா முத்தமே அன்போட வெளிப்பாடு தான் அப்படின்னா நிச்சயமாக இல்லை. நமக்கு எல்லாத்துக்குமே இயேசுநாதர் தெரியும். இயேசுநாதரை கொலை செய்வதற்காக ஒரு பெரிய படையே அவர் தேடிக்கிட்டு இருந்துச்சு. அப்போ அவர் காட்டி கொடுத்தது யார் அப்படின்னா, பல வருஷமாக அவர் கூடவே இருந்த யூதாஸ் அப்படிங்கிற ஒருத்தன் தான். முப்பது வெள்ளிக்காசுக்காக அங்கேயுமே பணம் ஜெயிச்சிருச்சு. யூதாஸ் அவரை எப்படி காட்டி கொடுத்தான் அப்படின்னா, அவங்க இயேசுநாதரை தேடி வர்றப்போ இயேசுநாதரோட கன்னத்தில் முத்தம் கொடுத்து இவர் தான் நீங்கள் தேடி வந்த ஆள் அப்படின்னு காட்டி கொடுத்தாரு. யூதாஸ் தான் வாழ்க்கையில் இயேசுநாதர் கொடுத்த ஒரே முத்தம், முதல் முத்தம் அதுதான். அந்த முத்தத்தோட இயேசுநாதரோட வாழ்க்கை முடிஞ்சது. ஸோ இங்கே எல்லா முத்தமுமே அன்போட வெளிப்பாடு தானா? நிச்சயமாக இல்லை. ஒரு சில முத்தங்கள் துரோகத்தோட வெளிப்பாடாவோ இல்லை ஏமாற்றத்தோட வெளிப்பாடாவோ இருக்கலாம். நம்ம எல்லாத்துக்குமே இடிதாங்கி தெரியும். அந்த இடிதாங்கியோட ஃபங்க்ஷன் என்ன அப்படின்னா, பில்டிங் ஒரு பில்டிங் மேலே விழுற இடி மின்னலோட தாக்கத்தை, அதிர்வுகளை தான் ரிசீவ் பண்ணி கனெக்ட் பண்ணி பூமியோட கனெக்ட் பண்ணி வச்சிருக்க வயர்கள் மூலமாக அந்த பூமிக்கு அந்த அதிர்வுகளை கடத்தி விட்டு அந்த பில்டிங்க்கு எந்த பாதிப்புமே இல்லாத மாதிரி பண்ணும். மரங்களும் தாவரங்களும் இதே கான்செப்டில் தான் இருக்கும். மரங்கள்லேருந்து நம்ம எதையாவது பறிக்கும் போதோ இல்லை மரங்கள் நம்ம வெட்டும் போதோ உண்டாகிற அதிர்வை தாவரங்கள் வேர்கள் மூலமாக பூமிக்கு கடத்தி விட்டுரும். அதனால பெரும்பாலும் தாவரங்கள் வலியை உணர்வது இல்லை. ஒருவேளை வே வேரோட பிடுங்கினா என்ன ஆகும் நம்ம கேட்கலாம். மூளை, மனம் இது இரண்டுமே இல்லாத எந்த ஒன்றுக்கும் வலிய உணர்வ உணர்வு இருக்காது. இப்போ நம்ம கோமா ஸ்டேஜில் உள்ளவங்களை பார்த்துருப்போம். அவங்களுக்கு உயிர் இருக்கும், ஆனால் அவங்களால வலியை உணர முடியாது. ஏன்னா அவங்களுக்கு மூளை இருக்கும், ஆனால் இயக்கத்தில் இல்லாமல் இருக்கும். மூளை இயக்கத்தில் இல்லாதனால மனமும் செயல்படாமல் இருக்கும். அதனால அவங்களால வலியை உணர முடியாது. இதே தான் தாவரங்களுக்கும்.
அதுக்காக மரங்களை வெட்டுறது சரிதானான்னு நமக்குள்ள ஒரு கேள்வி வரும். நிச்சயமாக கிடையாது. இந்த உலகத்தில் தங்கம் வைரத்தை விட ரொம்ப மதிப்பு மிக்கது மரங்கள் தான். ஆனால் ஈஸியாக கிடச்சிட்டா நம்ம மனுஷங்களே மதிக்க மாட்டோம், மரங்களை மட்டும் மதிக்கவா போகிறோம்? மனுஷன் இந்த உலகத்தில் ரொம்ப நாளாக தப்பாக புரிஞ்சுக்கிட்டு இருக்க ஒரு விஷயம், மரம் ஓரறிவு மனிதன் ஆறறிவு அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கோம். ஆனால் உண்மை என்னென்னா, மரம் முதல் அறிவு, மனிதன் ஆறாம் அறிவு. நம்ம வயிற்றுல உள்ள ஆசிட் இரும்பு ஆணியவே கரைச்சிடும்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஆனால் பழங்களோட விதைகளை அதுகளால் ஒன்றுமே பண்ண முடியல. கழிவுகள் மூலமாக வெளியே வந்து கூட அந்த விதைகள் இன்னொரு இடத்துல முளைச்சி திரும்பவும் வளரும். இந்த மனுஷங்களை விட்டால் மொத்தமாக நம்மளை அடிச்சிடுவாங்கன்னு அதுகளுக்கு நல்லாவே தெரிஞ்சு பிரில்லியண்டாக தன்னைத்தானே அப்டேட் பண்ணி வச்சுருக்குதுங்க. நம்மள பெரும்பாலும் எல்லாருமே தும்மல் போடுறப்போ அச்சு அப்படின்னு போட்டுட்டு நமக்கு பிடிச்ச கடவுளோட பேரையோ இல்லை பெற்றவங்களோட பேரையோ உடனே சொல்லுவோம். நம்ம உடம்புல அனிச்சை செயல்கள் அப்படின்னும் பல விஷயம் உண்டு. இப்போ விக்கல், ஏப்பம், தும்மல், கன்சூமர் இது எல்லாமே அனிச்சை செயல்னு சொல்லுவாங்க. பட் மற்ற அனிச்சை செயல்கள் நடக்கிறப்போ நம்ம உடம்புல உள்ள எந்த பார்ட்ஸுக்கும் எதுவுமே நடக்கிறது இல்லை. ஆனால் தும்மல் போடும்போது மட்டும் எல்லா பார்ட்ஸுமே ஒரு செகண்ட், அந்த மில்லி செகண்ட் நின்றும். நம்மளோட ஹார்ட் கூட அந்த மில்லி செகண்ட் நின்று தான் துடிக்கும். அதனால் இதயம் கூட அந்த மில்லி செகண்ட் நின்று தான் துடிக்கும். ஸோ இதயம் நின்று போகிறது அப்படிங்கிறது கொஞ்சம் நம்மளை பொறுத்த வரைக்கும் எமோஷ்னலாக கொஞ்சம் பேட் அப்படிங்கிறனால நமக்கு பிடிச்ச கடவுளோட பேரையோ, இப்போ ஒரு சில பேர் தும்மல் போட்டவொடனே ஜீசஸ்ன்னு சொல்லுவாங்க, இல்லை முருகான்னு சொல்லுவாங்க. அதுக்கான காரணம் அந்த பேட் சுச்சுவேஷன் அப்படிங்கிறதுனால நம்ம ஒரு சின்னதாக சென்டிமெண்டலாக நினைவு கூர்ற ஒரு விஷயந்தான் அது. கடல் நீர் உப்பாவதற்கான காரணம் என்ன? இந்த கேள்வி மேக்சிமம் நிறையா தடவை நம்ம கேள்விப்பட்டிருப்போம். இதுக்கான பதிலையும் சரி நம்ம மேக்சிமம் கொஞ்சம் தெரிஞ்சு வச்சுருக்கலாம். ஆனால் இப்போ யாராவது திடீர்னு வந்து உண்மையிலேயே கடல் தண்ணி ஏன் உப்பாக இருக்குது அப்படின்னு கேட்டால் நம்மளால் உடனே சொல்ல முடியுமா அப்படின்னா நிச்சயமாக நிறைய பேரால் முடியலை. ஐன்ஸ்டீன் ஒரு விஷயம் சொல்லுவார், ஆறு வயசு குழந்தைக்கு உன்னால் ஒரு விஷயத்தை புரிய வைக்க முடியல அப்படின்னா அந்த விஷயம் உனக்கே தெரியலை அப்படிங்கிறது தான் உண்மை அப்படின்னு சொல்லுவார். ஸோ இந்த விஷயத்த கடல் தண்ணி ஏன் உப்பாக இருக்குது அப்படிங்கிற விஷயத்த என்னோட தேடல் மூலமாக நான் புரிஞ்சுக்கிட்ட விஷயங்கள் மூலமாக எவ்வளோக்குள்ள ஈஸியாக சொல்ல முடியும், புரிய வைக்க முடியும்னு எனக்கு ஒரு சின்ன ஆசை. அதுக்கான ஒரு ட்ரை தான் இந்த கொஸ்டினை செலக்ட் பண்ணேன். நம்ம வாழ்கிற இந்த பூமி சுமார் ஒரு நானூற்றி ஐம்பது கோடி வருஷத்துக்கு முன்னாடி நெருப்பு பந்தாக தான் இருந்துச்சு. முழுக்க முழுக்க நெருப்பாலான ஒரு நெருப்பு பந்தாக தான் இருந்துச்சு. இது கொஞ்சம் கொஞ்சமாக குளிர்ந்து குளிர்ந்து தான் இன்றைக்கி நாம் வாழ்கிற இந்த பூமி இருக்குது. இந்த குறிப்பிட்ட காலத்தில் பெஞ்ச மழைநீர் எல்லாமே ஓடி ஓடி ஒரு இடத்துல சேர்ந்து தான் இன்றைக்கி கடலாக மாறி இருக்கு.
சரி, அப்படி கடலாக மாறினதுல மழை மழைநீர் எல்லாமே நல்ல நீர் தானே, எப்படி கடல் நீர் மட்டும் உப்பாக மாறுச்சுன்னு நமக்கு ஒரு விஷயம் தோணலாம். நீங்கள் நல்லா யோசித்து பார்த்தீங்க அப்படின்னா, இந்த உலகத்தில் உள்ள எதையும் சரி எரிச்சாலும் கடைசியாக மிஞ்சினது சாம்பல் தான். நீங்கள் இரும்பை கூட ஒரு குறிப்பிட்ட வெப்பநிலைக்கு அழுத்தத்துக்கு உட்படுத்தினா அதுவும் சாம்பலாக மாறிடும். அப்படின்னா நான் ஆரம்பத்தில் சொன்ன மாதிரியே பூமி அப்படிங்கிறது ஆரம்பத்தில் நெருப்பு துண்டாக இருந்து கொஞ்சம் கொஞ்சமாக இறுகி தான் பாறையாக மாறுச்சு. அப்படின்னா பாறைகள் அப்படிங்கிறது இறுகி போன சாம்பல் தான். பாறைகளை கூட ஒரு குறிப்பிட்ட வெப்பநிலைக்கு மேலே சாம்பலாக மாற்றிட முடியும். சாம்பலோட டேஸ்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா பொதுவாகவே உப்புத்தன்மை தான். இப்படி பாறைகளாக இருக்கிறது அதுக்கப்புறம் தான் மண்ணாக மணலாக மாறுது. மழை நீரில் இந்த பாறைகளை உரசி உரசி தான் மழை நீர் ஓடி கடைசியில் கடலில் கலக்கும். நம்ம என்னதான் பாறைகள், மண், மணல், கனிமங்கள், தனிமங்கள் அப்படின்னு எல்லாத்தையும் வகைப்படுத்தி இது எல்லாமே மழை நீரில் அடிச்சுட்டு போய் கடலில் கலக்குதுன்னு சொன்னாலும் இது எல்லாத்துக்கும் ஆதியாக இருக்கிறது உண்மை என்னன்னு பார்த்தீங்கன்னா சாம்பல் தான். உலகத்தில் உள்ள எல்லா பொருட்கள்லையும் ஆதியாகவும் அந்தமாகவும் இருக்கிறது சாம்பல் தான். கடைசியில் எல்லாம் சாம்பல் தான் அப்படிங்கிற குறிக்கிறதுக்காக தான் ஒரு சில சமயங்கள் சாம்பல் அப்படிங்கிற விஷயத்த கொஞ்சம் பெரிய விஷயம் பண்ணிக்கிட்டு இருக்குது. இப்போ நமக்கு சிவத்தத்துவம் தெரியும். இந்த சிவத்தத்துவம் சாம்பலை எந்த அளவுக்கு கொஞ்சம் உயர்த்தி பிடிக்கும் அப்படின்னு நமக்கு நல்லாவே தெரியும். கிறிஸ்டியானிட்டியில் கூட சாம்பல் புதன் அப்படின்னும் சாம்பலுக்கு ஒரு ஃபெஸ்டிவலே செலிப்ரேட் பண்ணுவாங்க. ஸோ அவங்க இது மூலமாக நமக்கு சொல்ல வர்ற விஷயம் என்ன அப்படின்னா, கடைசியில் எல்லாமே சாம்பல் தான். சரி, நம்ம விஷயத்துக்கு வருவோம். இப்படி பல லட்சக்கணக்கான வருஷமாக பல கோடி வருஷமாக பேஞ்ச மழை நீர் தான் பாறைகளை உரசி உரசி ஓடிக்கிட்டே இருக்கும். இந்த உரசி உரசி ஓடிக்கிட்டே இருக்க தண்ணீர் அந்த பாறைகளில் உள்ள சுவையை, அதாவது அந்த சாம்பல் அப்படிங்கிற ஆதி சுவையை தன்னோட எடுத்துக்கொண்டு எல்லா ஆறுகளுமே, உலகத்தில் உள்ள எல்லா ஆறுகளுமே கடலை நோக்கி ஓடி கடலில் போய் தேங்கி நிற்கும். அதனால தான் பெரும்பாலும் கடல் தண்ணி உப்பாக இருக்கும். இப்போ அப்படி பாறைகளை உரசி ஓடுற தண்ணியிலிருந்து தான் உப்பு கரைஞ்சி தான் கடலில் போய் கலந்து உப்பாக மாறுது அப்படின்னா, ஆற்று தண்ணிலையும் நதி நீர்லையும் உப்பு இருக்கணுமே அப்படின்னு நமக்கு ஒரு விஷயம் தோணலாம். ஆற்று தண்ணிலையும் நதி நீர்லையும் உப்பு இருக்கும், ஆனால் கடலை விட ரொம்ப கம்மியாக இருக்கும். இப்போ உதாரணமாக வைகை, தாமிரபரணி ரெண்டையும் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, வைகை ஒரு இடத்துல உற்பத்தி ஆகி கடலில் போய் கலக்கும். அதே மாதிரி தாமிரபரணி ஒரு இடத்துல உற்பத்தி ஆகி கடலில் போய் கலக்கும். இது ரெண்டுமே வெவ்வேறு இடங்கள்ல உற்பத்தி ஆகி வெவ்வேறு இடங்கள்ல கடலில் போய் கலக்கும். அப்படி கடலில் போய் கலக்கிறப்போ தாமிரபரணி தான் தான் கடந்து வர்ற பாதையில் உள்ள மணல், மண் இது வகையில் உள்ள கனிமங்களையும் தனிமங்களையும் தான் கரைசலோட சேர்த்து கொண்டு வரும். குறிப்பிட்ட அளவு தான் இருக்கும். அதே மாதிரி தான் வைகையும். அதே அப்படி இந்த உலகத்தில் உள்ள அத்தனை ஆறுகளும் தான் கடந்து வர நிலப்பகுதியில் உள்ள கனிமங்களோடையும் தனிமங்களோடையும் கரைசலோடையும் தான் கலந்து வரும். அதனால உப்புத்தன்மை எல்லா இதுலேயும் ரொம்ப கம்மியாக இருக்கும். ஆனால் இந்த உலகத்தில் உள்ள அத்தனை ஆறுகளும் தான் கொண்டு வந்த கரைசலை, உப்புத்தன்மையை உரசி வந்த அந்த சுவையை ஒட்டு மொத்தமாக கடலில் கொண்டு போய் கலந்து ஒரு இடத்துல தேங்கி நிற்கிறப்போ அந்த தண்ணியோட டேஸ்ட் எப்படி இருக்குன்னு யோசித்து பாருங்க. ஆனால் கடல் தண்ணி உப்பாக இருக்குது, இது மட்டும் காரணம் இல்லை, இன்னொரு முக்கியமான காரணம் இருக்குது. கடல் தண்ணி எப்பவும் தேங்கி நிற்கிற தண்ணீர், ஓடுற தண்ணியில் உப்பு தங்காதுன்னு சொல்லுவாங்க. அதனால தான் ஆற்று நீர்லையும் நதி நீர்லையும் உப்பு தங்காது. ஆனால் கடல் நீர் தேங்கி நிற்கிற தண்ணீர். சூரிய வெளிச்சத்தினால கடல் நீர் எரிக்கப்பட்டு நீர் மூலக்கூறுகள் மட்டும்தான் ஆவியாகி மேலே போகுமே தவிர டென்சிட்டி காரணமாக அந்த உப்பு அப்படிங்கிறது கடலில் கரைந்த வண்ணமே எந்நேரமும் இருக்கும். அதனால தான் கடல் நீர் மட்டும் உப்புத்தன்மை அவ்வளோ அதிகமாக இருக்கும். இதில் நமக்கு ஃபஸ்ட்லேருந்து கடைசி வரை புரியுற ஒரு உண்மை என்னென்னா, நம்ம என்னதான் பாறையை ரொம்ப வலிமையாக நினச்சாலும், பாறை ஒரு பெரிய விஷயமா நினச்சாலும் அதுவும் கூட இறுகி போன சாம்பலாக தான் இருக்குது. திரும்பவும் ஒரு தடவை ஈஸியாக சொல்லி முடிச்சுக்கிறேன். இந்த பூமியில் எதை எரித்தாலும் கடைசியாக மிஞ்சுறது சாம்பல் தான். இந்த பூமியை ஃபஸ்ட்டில் இருந்து எரிஞ்சு கொஞ்சம் கொஞ்சமாக இறுகி போன சாம்பலாக தான் இருந்துச்சு. அதாவது பாறைகள் அப்படிங்கிறது இறுகி போன சாம்பல் தான். இதில் பலாயிரக்கணக்கான வருஷமாக, பல லட்சக்கணக்கான வருஷமாக மழை பெஞ்சு இந்த பாறைகளை உரசி உரசி ஓடி போய் அதில் உள்ள சாம்பல் அப்படிங்கிற உப்புத்தன்மை கரைஞ்சி ஓடி போய் ஒரு இடத்துல நிலையாக கடலாக இருக்குது. அதனால கடல் உப்புத்தன்மையாக இருக்குது.